ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது புதினா ஊறுகாய். புதினா ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். தேவையான பொருட்கள் சொல்கிறேன். புதினா வந்து நான் 2 கை அளவுக்கு எடுத்திருக்கிறேன். கிள்ளி தண்ணியில் வாஷ் பண்ணி அதை எடுத்திங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியும். 2 கைப்பிடி அளவுக்கு நான் புதினா எடுத்திருக்கேன். கூடவே கொத்தமல்லியுமே சேர்த்து எடுத்திருக்கிறேன். அது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம புதினா ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இதுக்கு வந்து 10 பல்லு பூண்டு ப்ளஸ் 4 காஞ்ச மிளகா, ஒரு உருண்டை அளவுக்கு புளி ப்ளஸ் இஞ்சி, இந்த அளவு எடுத்துக்கோங்க. இதெல்லாமே செய்யும் போது வதக்கிட்டு செய்ய போகிறோம். அதை வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம வாணலை வச்சுருக்கிறேன். வாணல் சூடானதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். புதினா ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் கொஞ்சமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து வதக்க தான் போகிறேன், அதுக்கப்புறம் தான் தாளிப்பெல்லாம். ஸோ தேவையான கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு, இஞ்சி அண்ட் கொஞ்சம் புளி, காஞ்ச மிளகாய், இது மூணுமே சேர்த்து ஃபஸ்ட்டு நான் வதக்க போகிறேன். இது பூண்டு கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த புதினா, எடுத்து வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி, இது ரெண்டுமே சேர்த்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் எடுத்து வச்சிருக்கிற புதினாவை சேர்க்க போகிறேன். தண்ணி நல்லா ட்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கழுவி வச்சுருக்கும் போது தண்ணி கூடவே இருக்கும். ஸோ தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்தால் தெறிக்கும், மேலே படும், அதுக்காக சொல்கிறேன். வதங்கும் போது தண்ணியாகவே இருக்கும் உங்களுக்கு வதக்கி எடுத்ததுக்கப்புறம். இதை நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ இதை நல்லா வதக்குறேன். இது ஒரு 3 பேருக்கு வர மாதிரி நான் செய்கிறேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. கீரைலாம் பார்த்தீங்கன்னா புதினாலாம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விடுவோம். ஆற விட்டதுக்கப்புறம் தான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணணும். சூடாக பண்ணிங்கன்னா மிக்சி வந்து ஃபால்ட் ஆகிடும். ஓகேவா? அது நான் ஆற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் போதும், ஆறிடும். ஆறினதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்சுருக்கிற புதினா எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து இன்னும் நல்லா கிரைண்ட் ஆகணும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன். கிரைண்ட் பண்ணி முழுசாக கிரைண்ட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பார்த்திங்கன்னா நான் நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், பேஸ்ட் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போது புதினா ஊறுகாய் அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். வாணல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு, இப்போ தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் திரண்டு வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து நான் தாளிப்புக்கு வெறும் கடுகு போட்டு தான் தாளிக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க கறி லீவ்ஸ் போட்டும் தாளிக்கலாம், கருவேப்பிலை போட்டும் தாளிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ நான் 2 டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்துக்கிறேன். இது கூட உங்களுக்கு தேவையான கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வேணான்றவங்க வெறும் கடுகோட தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சிருக்கிற புதினாவை ஆட் பண்ணிப்போம். செய்யும்போது சிம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிடும். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் அளவு தண்ணி இருந்தால் போதும். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நம்ம வந்து சிம்லேயே வச்சு சுண்ட வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலந்து விடுங்க. இதை வந்து சிம்லேயே வச்சு நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இதோட பச்சை வாசனை போகும். நான் சிம்லேயே வச்சுருக்கிறேன். இதை சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி விடுங்க. ஏன்னா இது பபுள்ஸ் வந்து வெடிக்கும் போது மேலெல்லாம் தெறிக்கும். ஸோ தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க.
இந்த டைமில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. நான் 3 கல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அரைக்கும் போதும் இந்த உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் கடைசியில் தான் எப்போதும் ஆட் பண்ணுவேன். ஏன்னா கடைசியில் ஆட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா போட்டுப்பேன். ஓகேவா? நீங்களும் தேவைன்ற போது நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு பத்தாதுன்னு தோணுச்சு, அதனால் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா எண்ணெய் திரண்டு உங்களுக்கு ஊறுகாய் வந்து புதினா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னுமே நீங்கள் வந்து நல்லா சிம்லேயே வச்சு மூடி விடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னால் இருந்ததுக்கும் இப்போயும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். வேரியேஷன்ஸ் பாருங்கள். அப்போ நல்லா பச்சையாக இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது இந்த டைமில் தான் அந்த பச்சை வாசனைலாம் இருக்காது. ஸோ அதனால தான் இவ்வளோ நேரம் சிம்மில் வச்சு நான் உங்களை வந்து மூடி விட சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். சுவையான புதினா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மதியம் சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் குழம்பு எதுவும் ஆட் பண்ணிக்க தேவையில்ல. இதை நீங்கள் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.